கைலாயமே பண்டிகையால களை கட்டுச்சு. பனியால மூடியிருந்த மலைகள் மேல சூரியனோட ஒளி பட்டதும் தங்க மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அன்னை பார்வதியின் பார்வையில நந்தி கணங்கள் எல்லாருமே சேர்ந்து பூ மாலைகளாலையும் மாயிலைகளாலையும் கைலாயத்தை அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கைலாயத்துல ஒரு திவ்யமான மனமும் பண்டிகை சூழ்நிலையும் வந்துச்சு. நந்தீஸ்வரா, ஏற்பாடுகள் எல்லாம் எந்த அளவுக்கு வந்திருக்கு? இந்த தீபாவளி பண்டிகைக்கு கைலாயம் மூ உலகத்திலயும் ரொம்பவும் பிரகாசமயமா இருக்கணும். இருட்டு அப்படிங்கிறது நம்ம பக்கத்துல நெருங்கவே கூடாது. ஒவ்வொரு வாசல்லையும் தீபங்களை வச்சுட்டீங்களா?
எல்லாமே நீங்க சொல்ற மாதிரி தான் நடக்குது தாயே. ஒவ்வொரு வாசல்லையும் ஆயிரக்கணக்கான தீபங்களை வச்சு அதாலேயே தோரணமும் செஞ்சிருக்கோம். நல்ல நறுமணமான சாம்பிராணி ஊதுவத்தி எல்லாம் ஏத்தி வச்சிருக்கோம். கைலாயமே கலகலன்னு இருக்கு. உங்களுடைய சந்தோஷத்துக்காக நாங்க எல்லாரும் எது வேணும்னாலும் செய்வோம்.
அப்பதான் சமையல் அறையிலிருந்து வெளியில வந்துகிட்டு இருந்த நெய் வாசத்தை பார்த்து மெதுவா பெரிய தொப்பையோட இருக்கிற vinayagar அடிமேல அடி வச்சு சமையல் அறைக்குள்ள வந்தாரு.
அம்மா, என்ன செய்யறீங்க? வெளிய நெய் வாசம் வருது. எனக்கு தெரிஞ்சு தீபாவளி பண்டிகைக்காக எனக்கு கொடுக்கறதுக்குன்னு விசேஷமா பலகாரங்கள் செய்றீங்களா? அதுலயும் முக்கியமா எனக்கு ரொம்பவும் பிடிச்ச மோதகமும் நெய் லட்டும் செஞ்சிருக்கீங்களா? அந்த வாசனைக்கே பசி அதிகமாகுது.
உனக்காக பலகாரம் செய்யாம வேற யாருக்காக செய்ய போற விநாயகா? அமிர்தத்தோட சுவையில என்னுடைய பாசத்தையும் சேர்த்து உனக்கு நான் பலகாரங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பண்டிகை பலகாரங்களை சாப்பிட்டு உன்னுடைய வயிறு நிறைஞ்சு போகணும். உன்னுடைய வயிறு நிறைஞ்சாதானே எனக்கு சந்தோஷமும் கிடைக்கும். அதே நேரத்துல முருகர் அவருடைய வேலாயுதத்தை எடுத்து ஒரு பட்டு துணியால அதை சுத்தம் செஞ்சுக்கிட்டு கம்பீரமா கையில பிடிச்சுக்கிட்டு அன்னை பார்வதி கிட்ட வந்தாரு.
அம்மா, அண்ணே, தீபாவளி பண்டிகை விளக்கேத்தி வச்சு பலகாரம் செய்யற பண்டிகை மட்டும் இல்ல, அது அதர்மத்தை தர்மம் ஜெயிச்சதுக்கான பண்டிகை. நரகாசுரன் அப்படிங்கிற அசுரனை ஸ்ரீகிருஷ்ணர் வதம் செஞ்ச நாள் தான் இந்த நாள். அதனால இந்த நாள்ல அந்த வெற்றியையும் ஆயுதங்களையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஆயுதங்களுக்கு நாம இன்னைக்கு பூஜை செஞ்சு கொண்டாடணும்.
அப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நாரதர் ஆகாய மார்க்கமா கைலாயத்துக்கு வந்துகிட்டு இருந்தாரு. அப்போ மூணு பேரையும் பார்த்து நாரதர் மேலிருந்து கீழே இறங்கி வந்தாரு.
நாராயண நாராயண. ஆஹா, கைலாயத்துல பண்டிகைக்கான ஏற்பாடுகள் நல்லா நடக்குது போலயே. சிவன் குடும்பமே ரொம்ப சந்தோஷமாவும் உற்சாகமாவும் இருக்காங்க. அன்னை பார்வதியே, உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
வா நாரதா, சரியான நேரத்துல தான் வந்திருக்க. நாங்க கொண்டாடுற இந்த பண்டிகையில நீயும் கலந்துக்கிட்டா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்க பண்டிகைக்கு உங்க வருகை இன்னும் கலைய கூட்டியிருக்கு.
எல்லாம் நல்லா தான் இருக்கு தாயே. நான் இப்பதான் வைகுண்டத்துல இருந்து வரேன். அங்க ஐஸ்வர்யத்துக்கு சாட்சியா இருக்கிற தேவி மகாலட்சுமி பண்டிகைக்காக செஞ்ச ஏற்பாடுகளை பார்த்துட்டு தான் வரேன். தங்கத்தால தீபங்கள், வைரத்தால தோரணங்கள், அடடா, அது எல்லாத்தையும் பார்க்கும்போது கைலாயத்துல செஞ்சிருக்கிற ஏற்பாடுகள் ஒண்ணுமே இல்லைன்னு தோணுது. வைகுண்டத்துக்கு முன்னாடி கைலாயம் களை எழுந்துடுச்சு. நாராயண நாராயண.
நாரதர் சொன்னதை கேட்டு அவங்க மூணு பேருடைய முகத்திலயுமே ஒரு சின்ன வாட்டம் வந்துச்சு. அவங்க மூணு பேரோட சுறுசுறுப்பும் போயிடுச்சு.
என்ன சொல்றீங்க நாரதரே? வைகுண்டம் ஜொலிக்கலாம், ஆனா தீபாவளி பண்டிகைன்னா ஜொலிக்கணும்னு ஒன்றும் அர்த்தம் இல்லையே. நாங்க கைலாயத்துல வெற்றி விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இங்க வீரம் இருக்கு. இல்ல தம்பி, பண்டிகை அப்படின்னா வீரம் இல்ல, அது எல்லாருக்கும் எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுக்கறது. எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்போது கிடைக்கிற சந்தோஷமே தனிதான். வயிறார சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கும்போது கிடைக்கிற சந்தோஷமே தனிதான்.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. தீபாவளி பண்டிகை அன்னைக்கு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு விளக்கை ஏத்தி வச்சு ஐஸ்வர்யத்தை வீட்டுக்குள்ள வரவேற்கிற நாள் தான் தீபாவளி. நாரதர் சொல்ற மாதிரி கொஞ்சம் ஆடம்பரமும் இருக்கணும், அதே மாதிரி கொஞ்சம் வைபவமும் இருக்கணும்.
பாத்தீங்களா மகாதேவா, ஒரு பண்டிகையில எவ்வளவு கருத்துக்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. இந்த கஷ்டத்துல இருந்து நீங்க தான் எங்களை வெளியில கொண்டு வரணும். தீபாவளி பண்டிகையோட அர்த்தம் தான் என்ன? வீரமா, சாப்பாடா, இல்ல ஆடம்பரமா?
அது வரைக்கும் கைலாயத்துல கண்ணை மூடிக்கிட்டு நிம்மதியா தியானம் செஞ்சுக்கிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு இருந்த சிவன் கண்ணை திறந்தாரு. அவரு கண்ணை திறந்த உடனேயே அந்த கைலாயத்துல இருந்த வானிலை மாறுச்சு. கைலாயமே ரொம்ப கம்பீரமா ஆச்சு.
நாரதா, நீ எங்க வந்தாலும் அங்க கலகம் வர்றது சகஜம்தான். பார்வதி, விநாயகா, முருகா, நீங்க மூணு பேருமே சொன்னது உண்மைதான். ஆனா அது எல்லாமே பண்டிகையோட ஒரு அங்கம் மட்டும்தான். உண்மையான பண்டிகை அது கிடையாது.
சுவாமி, அப்படின்னா நீங்களே சொல்லுங்க, தீபாவளி பண்டிகை அப்படின்னா என்ன? அதை எப்படி கொண்டாடணும்? நாங்க சொல்றது எல்லாமே உண்மை இல்ல அப்படின்னா அப்புறம் எதுதான் உண்மை சொல்லுங்க.
எல்லாரும் அமைதியா கேளுங்க. தீபாவளி பண்டிகைன்னா என்ன, அதை ஏன் கொண்டாடுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த காலத்துல நரகாசுரன் அப்படிங்கிற அசுரன் அவனுடைய பலத்தால மூன்று உலகத்தையும் கொடுமைப்படுத்தினான். மனிதர்களையும் முனிவர்களையும் பெண்களையும் துன்புறுத்தினான். அவனுடைய சிறையில பதினாறாயிரம் பெண் கைதிகள் இருந்தாங்க. ஆமா அப்பா, எனக்கும் தெரியும். அவன் பூதேவியுடைய பிள்ளை, ரொம்பவும் பலசாலி. அவனை எதிர்க்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. ம், உண்மைதான். அவனுடைய அட்டகாசம் அதிகமான பொழுது தேவர்கள் எல்லாரும் விஷ்ணுவோட இன்னொரு அவதாரமான கிருஷ்ணர்கிட்ட போய் சொன்னாங்க. அப்ப கிருஷ்ணர் அவருடைய மனைவி சத்யபாமாவோட யுத்தத்துக்கு வந்தாரு.
சத்யபாமாவும் யுத்தத்துக்கு போனாங்களா? எவ்வளவு தைரியம்! பெண்களும் பலசாலிங்க அப்படிங்கிறதுக்கான உதாகரணம்.
ஆமா பார்வதி, அந்த யுத்தத்துல நரகாசுரனை அழிக்கிறதுக்கான சக்தி சத்யபாமா கிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சு கிருஷ்ணர் அவங்கள தேரோட்டியா மாத்தினாரு. சத்யபாமா அவங்களுடைய வீரத்தால நரகாசுரனை அழிச்சு அவனுடைய சிறையில அடைப்பட்டிருந்த பதினாறாயிரம் பெண்களை விடுதலை செஞ்சாங்க. அதுதான் முருகன் சொன்ன மாதிரி அதர்மத்தை தர்மம் ஜெயிச்ச வெற்றிக்கான அடையாளம். பாத்தீங்களா, நான் சொன்னதுதான் உண்மை. தீபாவளி அப்படின்னா வெற்றி விழா, வெற்றியை கொண்டாட வேண்டிய நாள் தான் அது. <laughs> இருமுருகா, நரகாசூரன் சாகும்போது அவன் செத்த நாள் ஜனங்க யாருமே இருட்டுல இருக்கக்கூடாது, சந்தோஷமா தீபங்களை ஏற்றி வச்சு மக்கள் பண்டிகையா கொண்டாடணும்னு ஸ்ரீகிருஷ்ணர்கிட்ட கேட்டுக்கிட்டான். அதனால தான் நரகாசுரன் இறந்த அந்த நாள்ல மக்கள் எல்லாரும் பலவிதமான விளக்குகளை ஏற்றி வச்சு இருளை போக்கி வெளிச்சத்தை கொண்டு வருவாங்க. இது பார்வதி சொன்ன மாதிரி வீட்டை சுத்தம் செஞ்சு தீபங்களால அலங்கரிக்கிறது.
அப்படின்னா நான் சொன்னது கூட உண்மை இல்லையா? தீபத்தால வீடு முழுக்க வெளிச்சத்தை கொண்டு வந்தாதான் அது பண்டிகை.
ஆமா, அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக உறவுகள் நண்பர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இனிப்பு பலகாரங்களை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அது விநாயகன் சொன்ன மாதிரி பண்டிகை அப்படிங்கிறது பலகாரங்களும் கூட. அப்படின்னா நான் சொன்னது கூட சரிதான் இல்லையாப்பா? பலகாரங்கள் கூட பண்டிகையோட ஒரு அங்கம்தான். நீங்க எல்லாருமே சொன்னது உண்மைதான். ஆனா இது நாம வெளியில கொண்டாடுற கொண்டாட்டம். உண்மையான தீபாவளி மனசுக்குள்ள இருக்கு. மனசுக்குள்ளையா? அது எப்படி சாத்தியம்? மனசுக்குள்ள விளக்க எப்படி ஏற்றி வைக்க முடியும்? உண்மையான நரகாசுரன் வெளியில கிடையாது, நம்ம மனசுக்குள்ள இருப்பான். நமக்குள்ள இருக்கிற சுயநலம், கோபம், பொறாம, முட்டாள்தனம், இதுதான் அந்த நரகாசுரன். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த இருட்டு எல்லாத்தையும் அழிக்கிறது தான் இந்த பண்டிகையோட மூல காரணம்.
எவ்வளவு நல்ல வார்த்தையை சொல்லிருக்கீங்க சுவாமி. நீங்க சொல்ற வரைக்கும் எங்களுக்கு இதை தெரியவே தெரியாது.
அஜ்ஞானம் அப்படிங்கிற இருட்டை விளக்குறதுக்கு தான் நாம ஞானம்ங்கிற விளக்கை ஏற்றி வைக்கிறோம். அந்த விளக்கு எரியணும்னா பக்தி அப்படிங்கிற எண்ணெயும் தைரியம் அப்படிங்கிற திரியும் வேணும். அப்படி மனசுக்குள்ள அந்த விளக்கை ஏற்றி வச்சு நமக்குள்ள இருக்கிற அசுரனை அழிக்கிறது தான் உண்மையான தீபாவளி. நம்ம வீட்டுக்குள்ள ஏற்றி வைக்கிற விளக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற இருட்டை மட்டும்தான் விளக்கும். ஆனா மனசுக்குள்ள ஏற்றுற விளக்கு மனசுக்குள்ள இருக்கிற கெட்டதை அழிச்சு நல்லதுக்கான வழியை ஏற்படுத்தும்.
அப்படி சிவன் சொன்னதை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெளிவா புரிஞ்சுது, இது வரைக்கும் அவங்க சொன்னது எல்லாமே எதுவுமே சரியில்லை அப்படிங்கறத.
என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் வெறும் யுத்தத்தையும் அதுல கிடைக்கிற வெற்றியை மட்டும்தான் பார்த்தேன். கண்ணுக்கு எதிர்க்க இருக்கிற எதிரியை அழிக்கிறது இல்ல உண்மையான வெற்றி, நமக்குள்ள இருக்கிற அரக்கனை அழிக்கிறது தான் உண்மையான வெற்றி. நானும் அப்படிதான்ப்பா, பண்டிகைன்னா பலகாரம் சாப்பிட்றது மட்டும்தான்னு நினைச்சேன். ஆனா பண்டிகைங்கிறது அப்படி கிடையாது. அதை நீங்க சொல்லி தான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி நான் சாப்பிட்றத குறைச்சி தான் ஆகணும்.
நான் வீட்டை சுத்தம் செஞ்சு அலங்காரம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா என் உள்ளத்தை சுத்தம் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. வெளியில இருக்கிற அழகை விட உள்ள இருக்கிற அழகுதான் ரொம்ப முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க எங்க கண்ணை திறந்துட்டீங்க சுவாமி.
நாம எல்லாருக்குள்ளேயும் தெய்வ குணம் அசுர குணம் ரெண்டுமே இருக்கும். எதை உள்ள வச்சுக்கணும்னு நாம தான் முடிவெடுக்கணும். தீபாவளி பண்டிகை நம்முடைய உள்ளங்களை சுத்தம் செய்யவும் மனசுக்குள்ள தைரியத்தை வளர்த்துக்கிறதுக்கும் நல்ல பண்டிகை. அருமை சிவனே அருமை. தீபாவளி பண்டிகையை பற்றி உங்க வாயால கேட்டதுல உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது கைலாயத்துக்கு மட்டும் இல்ல, மூன்று உலகத்துக்கும் தெரியணும். அலங்காரம், சுத்தம், தைரியம் இது எல்லாமே முக்கியம்தான். ஆனா எல்லாத்தையும் விட நம்ம உள்ளம் சுத்தமா இருக்கணும். நாராயண நாராயண. அப்படின்னா பண்டிகையை ஆரம்பிக்கலாமா? ஆனா இந்த தடவை நாம புது விஷயத்த செய்ய போறோம். பார்வதி, நீ நல்லது நடக்கணும்னு லக்ஷ்மி தேவிக்கு பூஜைய ஆரம்பி. ஆனா உண்மையான செல்வம் நல்ல குணந்தாங்கிறத தெரிஞ்சிக்கோ. முருகா, நீ அதர்மத்தை தர்மம் ஜெயிச்சதுங்கிற சந்தோஷத்தை கொண்டாட ஆயுதத்துக்கு பூஜை பண்ணு. ஆனா நீ உண்மையிலேயே ஜெயிக்க வேண்டியது உனக்குள்ள இருக்கிற அசுரனை தான். விநாயகா, எல்லாருக்கும் அறிவை பகிர்ந்து கொடுக்கிற மாதிரி பலகாரத்தையும் பகிர்ந்து கொடு. நான் என்னுடைய உள்ளத்துல தீபத்தை ஏற்றி வச்சு தியானத்துல முழுக போறேன்.
அப்படி அன்னைக்கு சிவனுடைய குடும்பத்துல எல்லாருமே சேர்ந்து தீபாவளி பண்டிகையோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா தீபாவளி பண்டிகைய கொண்டாடினாங்க. நாம பண்டிகை கொண்டாடுறது வெறும் ஆடம்பரத்துக்காகவோ சந்தோஷத்துக்காகவோ மட்டும் இல்ல. ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாடியும் ஒரு முக்கியமான காரணம் நிச்சயம் இருக்கும். அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பண்டிகையை கொண்டாடும் போதுதான் பண்டிகை நிச்சயமா முழுமையடையும்.
நவராத்திரி நாட்கள்ல பூலோகத்துல இருக்கிற தன்னுடைய பக்தர்களை பாக்குறதுக்காக அன்னை பார்வதி துர்கா தேவி உருவத்துல போனாங்க. அப்போ பூலோகத்துல நடக்கிற அந்த விழாக்கள் எல்லாத்தையுமே கைலாயத்திலிருந்து சிவன் பாத்துக்கிட்டு இருந்தாரு.
பூலோகவாசிகள் எல்லாரும் பார்வதிய நல்லபடியா வரவேற்று இருக்காங்க. எல்லா பக்தர்களும் அவங்க வீட்டுல துர்க்கையம்மனுக்கு மனசார பூஜை பண்றாங்க. எங்க பார்த்தாலும் துர்கா தேவியோட மந்திரங்கள் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு.
அப்படின்னு சிவன் பூலோகத்துல நடக்கிற நவராத்திரி விழாவை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் சிவன் கிட்ட vinayagar முருகர் ரெண்டு பேருமே வந்தாங்க.
அப்பா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? கைலாயத்துல அம்மா இல்ல இல்லையா, அதனால அப்பா கவலையில இருக்காரு போல. அதெல்லாம் எதுவும் இல்ல. நான் பூலோகத்துல நடக்கிற நவராத்திரி விழாக்களை மகிழ்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேற எதுவும் இல்ல முருகா. ஓஹோ, அப்படியா? தசரா விழா எப்படிப்பா நடந்துகிட்டு இருக்கு? அந்த விழாவை பத்தி தனியா சொல்லணுமா? ரொம்பவும் அருமையா நடந்துகிட்டு இருக்கு. பூலோகவாசிகள் எல்லாருமே உங்க அம்மாவை பக்தியோட பாசத்தோட மனசார கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை அந்த பூலோகத்தை பாரு. உங்க அம்மாவோட பேரை சொல்லி எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க பாரு. அத பார்க்கும்போது ஒரு தடவை பூலோகத்துக்கு போய் அந்த விழால கலந்துக்கலான்னு எனக்கும் மனசுக்குள்ள ஆசையா இருக்கு
அப்படின்னு பரமசிவன் vinayagar கிட்டயும் முருகர் கிட்டயும் சொன்னாரு.
அதுக்கு ஏன்பா யோசிக்கிறீங்க? பூலோகத்துக்கு போங்க. நீங்க ஆசைப்பட்டபடியே விழாவுல கலந்துக்கோங்க. ஆமாப்பா, இது அம்மா சம்பந்தப்பட்ட விழா இல்லையா? நீங்க இல்லாம அது எப்படி முழுமையடையும்? நீங்களும் பூலோகத்துக்கு போய் அந்த விழால கலந்துக்கணும். நிச்சயமா போறேன். நான் நிச்சயம் ஒரு முனிவரோட உருவத்துக்கு மாறி பூலோகத்துக்கு போய் அந்த விழாவுல கலந்துக்க போறேன்
அப்படின்னு சொல்லி பரமசிவன் ஒரு முனிவருடைய உருவத்துக்கு மாறி பூலோகத்துக்கு போனாரு. பூலோகத்துல கங்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல பக்தர்கள் எல்லாரும் நவராத்திரி பண்டிகை கொண்டாடினாங்க. அந்த ஊர்ல சாந்தி அப்படிங்கிற ஒருத்தங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தினமும் அவங்களுடைய புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு அம்மனை பார்க்க போவாங்க. லீவு கொடுத்துட்டாங்க போல தெரியுது. அதனாலதான் ராஜு ரொம்ப சந்தோஷமா இருக்கான். சரி, ஏன்பா ராஜு, உனக்கு எதுக்கு லீவ் கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா?
ஏன் தெரியாதுமா? தசரா நவராத்திரி விழாலாம் நடக்குதுல்ல, அதனால தான் எங்களுக்கு லீவு கொடுத்துருக்காங்க. இது விழா நடக்கிற நாட்கள் இல்லையா?
பரவாயில்லையே, பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சதுல இருந்து உனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுதே.
நவராத்திரி பண்டிகைக்காகத்தான் எங்க ஸ்கூலுக்கு லீவு கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். ஆனா இந்த நவராத்திரி பண்டிகையை எதுக்காக கொண்டாடுறாங்க?
நவராத்திரியில அம்மனுக்கு பூஜை செய்வாங்க. எதுக்கு செய்வாங்கன்னா, அம்மன் ஏதோ ஒரு அரக்கனை அழிச்சாங்களாமா.
துர்கை அம்மன் அரக்கனை அழிச்சாங்களா? அந்த அரக்கனோட பேர் என்ன? எதுக்காக அவனை அழிச்சாங்க? அரக்கனை அழிச்சதுக்காக ஒன்பது நாட்கள் நவராத்திரி பண்டிகையை ஏன் நாம கொண்டாடுறோம்?
நவராத்திரி பூஜை வந்தா அம்மனுக்கு ஒன்பது நாட்கள் பூஜை செய்வாங்க, இதுதான் எனக்கு தெரியும். ஆனா நீ கேக்குற கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் இல்ல. வேணும்னா நம்ம ஊரோட தலைவர்கிட்ட போய் கேட்டுப்பாரு அப்படின்னு அம்மா சொன்னதை கேட்டு ராஜு உடனே அந்த ஊரோட தலைவரை பார்க்க போனான்.
தலைவர் ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை நீங்க தான் தீர்த்து வைக்கணும். என்ன சந்தேகம் கேளு ராஜு. இந்த நவராத்திரி பண்டிகையை எதுக்காக கொண்டாடுறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்ன? நவராத்திரி பண்டிகையில அம்மனை கும்பிடுவாங்க. ஆனா ஏன் கும்பிடுவாங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? உன்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஆட்கள் இங்க இல்ல. நம்ம ஊர்ல படிச்சவங்க இல்ல. அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்படி ராஜு யார்கிட்ட அவனுடைய சந்தேகத்தை கேட்டாலும் யாருக்குமே அதுக்கான பதில் சொல்ல தெரியல. பாவம் ராஜு கவலையோட உட்காந்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் முனிவரோட உருவத்துல மகாசிவன் அந்த ஊருக்குள்ள வந்தாரு. அந்த ஊர்ல இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே நவராத்திரி பண்டிகையை கொண்டாடுறத பார்த்து அவரு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு.
இந்த ஊர்ல நவராத்திரி விழா கோலாகலமா நடக்குது. பக்தர்கள் எல்லாருமே சந்தோஷமா துர்கை அம்மனுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அட, யாரு இந்த பையன்? எதுக்காக இந்த பையன் கவலையோட உக்காந்துக்கிட்டு இருக்கான்? நான் அவன் கிட்ட போய் அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்கறேன்.
அப்படின்னு மகாசிவன் ராஜு கிட்ட வந்தாரு. முனிவரோட உருவத்துல இருக்கிற மகாசிவன் ராஜு கிட்ட இப்படி கேட்டாரு.
என்னாச்சுப்பா, எதுக்காக நீ இவ்ளோ கவலையா இருக்க? எனக்கு ஒரு சந்தேகம். ஆனா அந்த சந்தேகத்தை யாருமே தீர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன சந்தேகம் அது? இந்த நவராத்திரி பண்டிகையை எதுக்காக கொண்டாடுறாங்க? துர்கை அம்மன் ஏதோ அரக்கனை அழிச்சாங்களாமா? அந்த அரக்கனோட பேர் என்ன? அம்மன் அரக்கனை அழிச்சாங்க. இது எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா நாம ஒன்பது நாளும் எதுக்காக பூஜை செய்யறோம்? இந்த சந்தேகத்துக்கெல்லாம் எனக்கு தீர்வு வேணும் இல்லையா? ஊர்ல இத பத்தி யாருக்கும் எதுவும் தெரியல. என்னது, இந்த ஊர்ல யாருக்குமே இத பத்தி எதுவும் தெரியாதா? இது எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயமாச்சே. உண்மைதான் முனிவரே. ஆனா எங்க ஊர்ல படிச்சவங்க யாரும் இல்ல. அதனால எங்க யாருக்குமே இது தெரியாது. இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே நவராத்திரி பண்டிகைய பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு நீங்க தான் சொல்லி தரணும்.
அப்படின்னு ஊர் தலைவர் சொன்னதை கேட்டு முனிவர் உருவத்துல இருக்கிற பரமசிவன் இப்படி சொன்னாரு.
முன்னொரு காலத்துல மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கன் பிரம்மதேவர் கிட்ட வரத்தை வாங்கி கர்வத்தால மூன்று உலகத்தையுமே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தான். வரமா? என்ன வரம் அது? அவன் முதல்ல பிரம்மதேவர்கிட்ட கேட்ட வரம் சாகா வரம்தான். ஆனா சாகா வரத்தை கொடுக்க பிரம்மதேவர் ஒத்துக்கவே இல்லை. அப்ப மகிஷாசுரன் புத்திசாலித்தனமா ஒரு பெண்ணோட கையால தான் எனக்கு மரணம் ஏற்படணும்னு வேண்டிக்கிட்டான். பிரம்மதேவரும் அவனுக்கு அந்த வரத்தை கொடுத்தாரு. அரக்கனோட பார்வையில பெண்கள் எல்லாருமே மென்மையானவர்கள். பெண்களால அவனை அழிக்க முடியாதுங்கிற கர்வம் அவனுக்குள்ள இருந்துச்சு. அதே கர்வத்தோட தான் அவன் மூன்று உலகத்தையுமே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சான். இந்திரலோகத்தையும் கூட அவனோட வசமாக்கிக்கிட்டான். ஐயோ, அப்படியா? அதுக்கடுத்து அவன் என்ன செஞ்சான்? தேவர்கள் எல்லாருமே சிவன், விஷ்ணு, பிரம்மா கிட்ட போய் இதுக்கான தீர்வை சொல்லுங்கன்னு கேட்டாங்க. ஆனா அவங்க மூணு பேராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா மகிஷாசுரனை ஒரு பெண்ணால தான் அழிக்க முடியும். கடைசியில எல்லாருமே கைலாயத்துல இருந்த அன்னை பார்வதி கிட்ட போனாங்க. அன்னை பார்வதி கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மகிஷாசுரன் கிட்ட இருந்து எல்லாரையும் காப்பாத்த சொல்லி கேட்டாங்க. அதை கேட்ட அன்னை பார்வதி தேவர்கள் எல்லாருக்குமே தைரியத்தை கொடுத்தாங்க. அன்னை பார்வதி மகிஷாசுரன் கூட யுத்தம் செய்ய புறப்பட்டாங்க. அம்மனை பார்த்த மகிஷாசுரன் ஏளனமா சிரிச்சான். இந்த பெண்ணால என்ன என்ன பண்ண முடியும்னு நினைச்சான். யுத்தமும் தொடங்குச்சு. அப்படியா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? யுத்தம் நல்லபடியா தொடங்குச்சு. அம்மன் முதல் நாள் சைனபுத்திரியோட உருவத்துல மகிஷாசுரன் கூட யுத்தம் செஞ்சாங்க. சைலபுத்திரி அப்படின்னா மலைமகள் அப்படிங்கிறது அர்த்தம். தக்ஷ யாகத்துல அன்னை பார்வதி அவங்களுடைய உடலை இழந்ததுக்கு அப்புறமா மலைகளின் அரசன் பர்வதராஜனுக்கு பொண்ணா பிறந்தாங்க. அந்த அம்மனை தான் நாம சைலபுத்திரி தேவின்னு சொல்லுவோம். சைலபுத்திரி தேவி முதல் நாள் யுத்தத்துல கலந்துக்கிட்டு அங்க நிறைய ராட்சசர்களை அழிச்சாங்க. ரெண்டாவது நாள் அம்மன் பிரம்மச்சாரிணி உருவத்துக்கு மாறினாங்க. அதாவது பிரம்மச்சாரிணி உருவத்துல தான் அம்மன் பரமசிவன் தன்னுடைய கணவனாகணும்னு தவம் இருந்தாங்க. கையில ஒரு ஜபமாலையும் இன்னொரு கையில கமண்டலமும், இது ரெண்டும் தான் அம்மன் கிட்ட இருக்கும். இப்படி ரெண்டாவது நாள் யுத்தத்துல கலந்துக்கிட்டு அம்மன் நிறைய அரக்கர்களை அழிச்சாங்க. மூணாவது நாள் அம்மன் சந்திரகாந்தா தேவி உருவத்துல தரிசனம் கொடுத்தாங்க. இந்த உருவத்துல அம்மன் ரொம்பவும் கோவமா இருப்பாங்க. சந்திரனோட சேர்ந்து மணி உருவத்துல இருக்கிற கிரீடத்தை அம்மன் போட்டிருப்பாங்க. இந்த உருவத்திலையும் அம்மன் பல அரக்கர்களை அழிச்சாங்க. ஓஹோ, அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அம்மன் ஒவ்வொரு உருவத்துக்கு மாறி யுத்தம் செஞ்சிருக்காங்க இல்ல?
ஆமா, நான்காவது நாள் அம்மன் கூஷ்மாண்டா தேவி உருவத்துல யுத்தத்துல கலந்துக்கிட்டாங்க. இந்த அம்மனோட கையில தான் அமிர்த பானை இருக்கும். யார் ஒருத்தவங்க நோயால அவதிப்படுறாங்களோ அவங்க இந்த அம்மனை கும்பிட்டா அவங்களுடைய நோய் நொடிகள் எல்லாமே பறந்து போயிடும். அடுத்தது அஞ்சாவது நாள் அம்மன் ஸ்கந்தமாதா உருவத்துல யுத்தத்துல கலந்துக்கிட்டாங்க. அந்த பேருல இருக்கிற மாதிரியே ஸ்கந்தா, அதாவது முருகரை அம்மன் தன்னுடைய மடியில உட்கார வச்சுக்கிட்டு அன்னைக்கு யுத்தத்துல கலந்துக்கிட்டாங்க. ஸ்கந்தமாதா முருகர் கூட சேர்ந்து எத்தனையோ அரக்கர்களை அழிச்சாங்க. ஆறாவது நாள் அம்மன் காத்தியாயினி தேவி உருவத்துல யுத்தத்துல கலந்துக்கிட்டாங்க. முன்னொரு காலத்துல காத்தியாயன் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தாரு. அவரு அம்மனே தனக்கு மகளா வந்து பிறக்கணும் அப்படின்னு அதுக்காக தவமும் இருந்தாரு. அப்போ அம்மனே அவருக்கு மகளா வந்து பிறந்தாங்க. காத்தியாயன் அப்படிங்கிறவருடைய மகள் இல்லையா, அதனால காத்தியாயனின்னு பேரு. இந்த அம்மனுடைய கையில நிலா வடிவத்துல இருக்கிற ஒரு வாளை பார்க்கலாம். இந்த உருவத்திலையும் நிறைய அரக்கர்களை அம்மன் அழிச்சாங்க. ஏழாவது நாள் அம்மன் காலராத்திரி உருவத்துல தரிசனம் கொடுத்தாங்க. ஒன்பது உருவங்கள்லையும் ரொம்ப பயங்கரமான உருவம் இதுதான். காளியோட உருவத்துல கழுத மேல உக்காந்து அம்மன் தரிசனம் கொடுப்பாங்க. இந்த உருவத்துல பல அரக்கர்களை அம்மன் அழிச்சாங்க. அடுத்து எட்டாவது நாள் அம்மன் கௌரியோட உருவத்துல வந்தாங்க. சங்கரனுடைய மனைவியான மகா கௌரி அப்படின்னா சிவனுடைய மனைவி அப்படின்னு அர்த்தம். கைலாயத்துக்கு சொந்தக்காரி. இவங்க நந்தி மேல உக்காந்து தரிசனம் கொடுப்பாங்க. இவங்களும் நிறைய அரக்கர்களை அழிச்சாங்க. அடுத்தது ஒன்பதாவது நாள் அம்மன் சித்திதாத்திரி உருவத்துக்கு மாறுனாங்க. இந்த அம்மன் தாமரையில உக்காந்து தரிசனம் கொடுப்பாங்க. இப்படி ஒன்பது நாட்கள் வரைக்கும் அம்மன் ஒன்பது உருவங்கள்ல யுத்தம் செஞ்சாங்க. அடுத்தது பத்தாவது நாள் எல்லா உருவங்களும் ஒன்னு சேர்ந்து தசமி அன்னைக்கு மகாதுர்கையோட உருவத்துக்கு மாறி மகிஷாசூரனை அம்மன் அழிச்சாங்க. அப்படி அம்மன் மூன்று உலகத்தையும் காப்பாத்துனாங்க. இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கா? இதுக்காகத்தான் நாம ஒன்பது நாட்களும் நவராத்திரி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உருவமான அம்மனுக்கு தான் நாம பூஜை செய்யறோம். நீங்க இந்த கதையை நல்லா சொன்னீங்க சாமி. என்னுடைய சந்தேகம் தீர்ந்ததுல சந்தோஷமா இருக்கு.
அப்படி அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே நவராத்திரி பண்டிகைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே எல்லாரும் அம்மனுடைய மண்டபத்துக்கு போய் அம்மனை கும்பிட்டாங்க. இங்க முனிவருடைய உருவத்துல இருக்கிற பரமசிவன் அந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போனாரு. அப்படியே அந்த பரமசிவனே வந்து தாயி துர்கையுடைய கதைய சொன்னாரு.